உங்களுக்கு கண்ணு கொடுப்பது மட்டும் நம்மளுக்கு வேலையில் கொடுத்து மூணு வருஷத்துக்கு அது மகசூலுங்கிறது நம்ம பொறுப்புங்க. மூணு வருஷமா பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துல உங்களுக்கு முதல் காப்பு வந்துடும். ஒரு காய் இருந்து ஐம்பது டு அறுபது கிராம் காய்க்கும். ஒரு மரத்துக்கு ஆயிரத்தி நானூறு காய் வரைக்கும் கம்பல்சரி காய்க்கும். ஆயிரத்தி இரநூறுலேருந்து ஆயிரத்தி நானூறு கண் காய்கள் கேரண்டியாக உங்களுக்கு ஒரு மரத்துக்கு காய்க்கும். முள்ளுன்னா பிடிக்க முடியாது. முள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இதில் முள் இருக்காது. காய் நல்லா பெரிய காயாக வளரும். மெயின்டெனன்ஸ் கம்மி. ஆனால் கையில் இந்த காட்டுற இந்த பாலாஜி ரகம் எலுமிச்சை கன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து வேற எங்கேயும் கிடைக்காதுங்க. இதோடைய அடித்தூர் பாருங்க, என் கட்டவால் சைஸ் இருக்குது. இப்படி பிடிச்சிங்கன்னா நான் தென்னங்கன்று பிடிக்கிற மாதிரி பிடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இதோடைய பாலாஜி ரகத்தினுடைய ஒரு குணாதிசயமே இந்த தோல்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை கலரில் இருக்கணுங்க. இருக்கா? கோதுமை கலரில் இருக்கும். எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நடவு அப்படின்னு போயிட்டீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடி இடைவெளியில் நடவு பண்ணணும். மினிமம் குறைந்தபட்ச இடைவெளி, அதிகபட்ச இடைவெளியா பதினெட்டுக்கு பதினெட்டு இடைவெளி இருக்கணுங்க எலுமிச்சையில. நம்ம கொடுக்கக்கூடிய நூறு கன்றுகள்ல நூறு கன்றுகள் வளரணும். அதான் விஷயம். நூறு கன்றுகள்ல நூறு கன்று நல்லா காய்க்கணும். நூறு கன்றுமே ஒரே மாதிரியான மகசூல் இருக்கணும். நூறு கன்று ஒரே பருவத்தில் காய்க்கணும். மற்ற கன்றுகளை போல கவாத்து பண்ணி மகசூல் ஏற்படுத்துவது எலுமிச்சையில் ஆகாது. காரணம், எலுமிச்சை மரத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய தாவலை தான் காய் பிடிக்கும். இதுதான் எலுமிச்சை அமைப்பு. எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது இப்போ இந்த குறிப்பாக அந்த கோடை காலத்தில் அதனுடைய ரேட்டு பழம் பத்து ரூபாயா, என்ன அநியாய விலை அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் அதன் பின்னாடி வந்து நிறைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத மக்கள் வந்து நம்பணும். இந்த எலுமிச்சை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நிறைய வியாபாரிகள் வித்துட்டு இருக்காங்க, நிறைய இடைத்தரகர்கள் இருக்காங்க, நிறைய புரோக்கரேஜ் இருக்காங்க, ஒரு பக்கத்துல இருந்து ஒரு பக்கம் விற்கிறாங்க. ஆனால் இந்த எலுமிச்சை கன்றுகளை நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா அரசு தரச்சான்றிதழோடு கொடுக்குறோம். ஆனால் கன்று தேர்வு ரொம்ப கவனமாக பண்ணணும். நிறைய பேர் நாட்டுக்கு என்ன பாலாஜி முத்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எலுமிச்சைன்னு சொல்லி ஏதோ ஒரு கண்ணை கொடுத்துட்றாங்க. எலுமிச்சையில் கண்டுபிடிக்க தெரியும் விவசாயிக்கு, அப்போ அதில் ஏமாந்து போடுறாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, நாலு வருஷம் ஆச்சுங்க, ஏழு வருஷம் ஆகுங்க காய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து நிற்கிறாங்க. அந்த நிலை வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் த தங்க கோல்டு ரேட் ஆகிறது கூட பெருசாக நீங்கள் பேசுறது இல்லை. ஒரு எலுமிச்சை ரேட் ஆகிறது, தக்காளி ரேட் ஆகிறது, வெங்காய ரேட் ஆகிறது பெருசாக பேசுறீங்க. காரணம் அது அடிப்படை தேவையாக இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். பசுமை விவசாய யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு அன்பர்களுக்கு எங்கள் மனமார்ந்த வணக்கங்கள். விவசாயத்தை பற்றி தேடல்கள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா மனித பாரம்பரியம், அதாவது நம்முடைய எலிவேஷன்ஸ், நம்ம நம்ம துவங்க துவங்கிய காலத்தில் தோன்றிய காலத்தில் விவசாயம் தான் நமக்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது. ஒரு மாட்டு வண்டி வச்சுருந்தோம், அதுக்கு சக்கரம் கண்டுபிடிச்சோம். அப்படி இருந்து தான் நாகரிகமானது தொடர்ந்தது. விலங்குகளை நமக்கு வந்து பழக்கப்படுத்தி நம்ம வந்து அதில் நாகரிகத்தை தோற்றுவித்தோம். விவசாயத்தை முன்னிலைப்படுத்தி கடவுளை தோற்றுவித்தோம். குறிஞ்சி நில கடவுள் முருகப்பெருமான் அப்படின்ட்டு இதுபோல் ஒவ்வொரு நிலத்திற்கு ஒரு கடவுளை வச்சோம். தமிழ் அப்படிங்கிறதுக்கு ஒரு கடவுளை வச்சோம், அது முருகப்பெருமான் அப்படிலாம் வச்சோம். அதுபோல் நம்ம விவசாயம் என்பது நம்ம தொன்று தொட்டு பாரம்பரியத்தில் கலந்தது. நம்ம எங்கே இருந்தாலும் விவசாயத்தில் ஒரு டச்சப் இருக்கணும். நான் ஐடியில் இருக்கேன், இருந்தாலும் விவசாயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும். அட்லீஸ்ட் நெல் எப்படி வளர்ந்தா தெரிஞ்சிருக்கணும். இல்லையா ஒரு சின்ன ஒரு டப்பா வாங்கி அதில் செடி வச்சு வளர்த்தணும். இல்லை வீட்டு மாடி இருக்கா குரோ பேக்னா வச்சு வளர்த்தணும். அப்போ விவசாயத்தில் ஒரு தொடர்பு இருந்தாவே மன நிம்மதி இருக்கும், வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்கும் அப்படிங்கிறதுல உண்மை. அப்பேற்பட்ட இந்த விவசாயத்தை சம்பந்தப்பட்ட பல்வேறு தகவல்களை தொடர்ந்து நமக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய பசுமை விவசாய இந்த யூடியூப் சேனலுக்கு மனமார்ந்த என்னுடைய வாழ்த்துக்கள். நம்மளை பேட்டிக்கான வந்ததுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம நினைக்கிறோம். இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா எலுமிச்சை கன்றுகளை பற்றி பார்க்க போகிறோம். எலுமிச்சை அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது இப்போ இந்த குறிப்பாக அந்த கோடை காலத்தில் அதனுடைய ரேட்டு பழம் பத்து ரூபாயா, என்ன அநியாய விலை அப்படின்னு தான் உங்களுக்கு தோணும். ஆனால் அதன் பின்னாடி வந்து நிறைய உழைப்பு இருக்குது அப்படிங்கிறத மக்கள் வந்து நம்பணும். அது மட்டும் இல்லாமல் த தங்க கோல்டு ரேட் ஆகிறது கூட பெருசாக நீங்கள் பேசுறது இல்லை. ஒரு எலுமிச்சை ரேட் ஆகிறது, தக்காளி ரேட் ஆகிறது, வெங்காய ரேட் ஆகிறது பெருசாக பேசுறீங்க. காரணம் அது அடிப்படை தேவையாக இருக்குது. அப்போ அதில் தவறு ஒன்றும் இல்லை. ஆனால் விலையேற்றம் அப்படிங்கிறது விவசாயிகளுக்கு ரொம்ப உபயோகமான காலகட்டமாக அது இருக்கும். ஏன்னா அந்த காலத்தை அவர் சம்பாதிப்பார். அதனால் நம்ம குறிப்பாக அந்த சேனல் வாயிலே கேட்டுக்கிறது, விவசாய விலையேற்றங்களை பொறுத்த வரைக்கும் பெருசாக அதை வந்து ரொம்ப நீங்கள் வரி பண்ணாதீங்க. அது ஒரு கால மால ஒரு கால சூழ்நிலைக்கு அது எடுத்துகிட்டு போகும் அப்படிங்கிறது தான். இந்த எலுமிச்சை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் நிறைய வியாபாரிகள் வித்துட்டு இருக்காங்க, நிறைய இடைத்தரகர்கள் இருக்காங்க, நிறைய புரோக்கரேஜ் இருக்காங்க, ஒரு பக்கம் எடுத்து வந்து ஒரு பக்கம் விற்கிறாங்க. ஆனால் இந்த எலுமிச்சை கன்றுகளை நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா அரசு தரச்சான்றிதழோடு கொடுக்குறோம். நம்ம வந்து கவர்மெண்ட் சர்டிஃபைடு ப்ராபகேஷன், அதாவது கவர்மெண்ட் விதை சான்றிதழோ இல்லை தரச்சான்றிதழோ வைத்திருக்கக்கூடிய ஒரு உற்பத்தி பண்ணையிலிருந்து நம்ம மொத்தமாக எடுத்து அதை நம்ம கொடுக்குறோம் உங்களுக்கு. நம்ம ஏன் ப்ரொடக்ஷன் பண்ண முடியாது அப்படின்னா இந்த கன்றுகளுடைய குவாலிட்டி தரம் அப்படிங்கிறது நம்முடைய தட்பவெப்ப நிலைக்கு உற்பத்தி நிலையில சிறப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான். நம்ம கொடுக்கக்கூடிய நூறு கன்றுகளில் நூறு கன்றுகள் வளரணும், அளவு விஷயம். நூறு கன்றுகளில் நூறு கன்று நல்லா காய்க்கணும். நூறு கன்றுமே ஒரே மாதிரியான மகசூல் இருக்கணும். நூறு கன்று ஒரே பருவத்தில் காய்க்கணும். இந்த அமைப்பில் உற்பத்திங்கிறது நம்மளால செய்ய இயலாது. அதனால் லோக்கலை ஒட்டுக்கட்டி விற்கிறது, லோக்கலை உடச்சி விற்கிறது பெரிய சிறப்பு இருக்காது. அதான் வந்து நிதர்சனமான உண்மை. கன்றுகளை எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் எலுமிச்சை ஒரு கன்று வீட்டில் வச்சிருப்போம், பயங்கரமாக சட சடையாக காய்க்கும். உடனே என்ன பண்ணுவோம், ஒரு ஐம்பது சென்ட் ஒரு ஏக்கர் எலுமிச்சை வைக்கலாம் நமக்கு விவசாயத்தை விவசாயிகளுக்கு சிந்தனை வரும். அந்த சிந்தனை சரிதான், தவறு இல்லை. ஆனால் அதுக்கு நீங்கள் இந்த ஒரு கன்றுக்கு எந்த பராமரிப்பு பண்ணியிருக்க மாட்டீங்க, எந்த ஒரு உரம் போட்டிருக்க மாட்டீங்க, நல்லா காய்க்கும். அதை வச்சுட்டு ஒரு ஏக்கர் நம்ம கண்ணு வச்சோம்னா அதே மாதிரி காய்க்கும்னு நினைக்கக்கூடாது. காரணம், எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் அதிக பராமரிக்க பராமரிப்பு இருக்கக்கூடிய பழக்கன்றுகள்ல எலுமிச்சையும் ஒன்று. எலுமிச்சை வந்து பூவிலிருந்து காயாக வருவதற்கு தொண்ணூறு நாட்கள் இடைவெளி குறைந்தபட்சம் தேவைப்படுகிறது. அப்போ அந்த தொண்ணூறு நாட்கள் இடைவெளியில எந்த ஒரு நாள்ல உங்களுக்கு சத்து குறைபாடு ஏற்பட்டாலும், தட்பவெப்ப நிலைகள் மாறினாலும், மழைகள் அதிகம் பெய்தாலும், தண்ணீர் அதிகம் பாய்ச்சினாலும் பூவாகவோ அல்லது சிறு பிஞ்சாகவோ அல்லது பெரிய காயாகவோ அல்லது பழுப்பதற்கு முன்பாகவோ அது உதிர்ந்து போகும். இதுதான் எலுமிச்சையோட கான்செப்ட். அப்போ எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நம்ம பராமரிப்பு மிக அவசியம். மற்ற கன்றுகளைப் போல கவாத்து பண்ணி மகசூல் ஏற்படுத்துவது எலுமிச்சையில் ஆகாது. காரணம், எலுமிச்சை மரத்தை நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், பழைய தாவலை தான் காய் பிடிக்கும். இதுதான் எலுமிச்சை அமைப்பு. அப்போ எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நீங்க பராமரிப்பு அப்படிங்கிறது நம்ம சொல்லித்தரோம். ஆனா கன்று தேர்வு ரொம்ப கவனமா பண்ணணும். நிறைய பேர் நாட்டுக்கு என்ன பாலாஜி முத்து போடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எலுமிச்சைன்னு சொல்லி ஏதோ ஒரு கண்ணை கொடுத்துட்றாங்க. எலுமிச்சையில் கண்டுபிடிக்க தெரியும் விவசாயிக்கு. அப்போ அதில் ஏமாந்து போடுறாங்க. அஞ்சு வருஷம் ஆச்சுங்க, நாலு வருஷம் ஆச்சுங்க, ஏழு வருஷம் ஆகுங்க காய்க்கல அப்படின்னு சொல்லிட்டு ஏமாந்து நிற்கிறாங்க. அந்த நிலை வேண்டாம். பாலாஜி எலுமிச்சைகளை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலேயே மிக தரமான கரெக்டான பாலாஜி ரகத்தை ரொம்ப நம்பகத்தை கொடுத்துட்டு இருக்கோம். அந்த பாலாஜி கன்றுகள் தான் பின்னாடி நிறைய இருக்கிறது. ஆனால் கையில் இந்த காட்டுற அந்த பாலாஜி ரகம் எலுமிச்சை கன்று அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த குவாலிட்டியில உங்களுக்கு வந்து வேற எங்கேயும் கிடைக்காதுங்க. இதோடைய அடித்தூர் பாருங்க, என் கட்டவரல் சைஸ் இருக்கு. இப்படி பிடிச்சிங்கன்னா நான் தென்னங்கன்று பிடிக்கிற மாதிரி பிடிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும். இதோடைய பாலாஜி ரகத்தினுடைய ஒரு குணாதிசயமே இந்த தோல்ங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோதுமை கலர்ல இருக்கணுங்க. இருக்கா? கோதுமை கலர்ல இருக்கும். அது மட்டும் இல்லாம முள்ளுலாம் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். மீடியம் சைஸ் முள்ளா இருக்கும். நாட்டுக்கெல்லாம் பெருசு பெருசா இருக்கும். அதான் மீடியம் சைஸ் முள்ளா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இலைகளை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு இலைகளாக இருக்கும். கன்றை பொறுத்த வரைக்கும் கண்ணு ஹைட்ல நீங்க இந்த ஹைட்ல வந்து கண்ணு மற்றவங்க பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். பாருங்க, இந்த அளவுக்கு கண்ணு ஹைட்டும் உங்களுக்கு தரும். குறைந்தபட்சம் நாலு அடி கண்ணு இருக்கும் நம்மகிட்ட. சீசன் ஒரு சில நேரங்களில் ஒரு அரை அடி ஒரு அடி குறைவாகவும் ஜாஸ்தியாக கூட இருக்கும். ஆறு அடி ஏழு அடி கூட ஆறு அடி கூட கண்ணு தரும். அது எட்டுக்கு பத்து இந்த கவர் சைஸ்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு குவாலிட்டியாக கண்ணு தர்றது அப்படிங்கிறது நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் இந்த ஊக்கமான கன்று ரொம்ப முக்கியம். காரணம், நான் எப்படி சொன்னேன், எலுமிச்சையில பூலுன்னு காய வரைக்கும் தொண்ணூறு நாள் ஆகும் சொல்றோம். அதே போல எலுமிச்சை வளருவதற்கு ரொம்ப லேட் ஆகும். இந்த சைஸ் கண்ணு ஒரு சின்ன கண்ணு நீங்க ரெண்டு அடி கண்ணு வாங்கிக்கிறீங்க, இந்த ஒரு ஒன்றரை அடி வளர்றது உங்களுக்கு ஒரு வருஷம் ஆகுங்க. அப்போ அந்த ஒரு வருஷம் பராமரிப்பு செலவு என்னாச்சு? தண்ணி பாய்ச்சணும், உரம் போடணும், அதில் கண்ணு நாலஞ்சு கண்ணு பட்டு போகும், அழுகி போகும். அப்போ கண்ணு முடிஞ்ச அளவுக்கு வளர்த்தியாகும், நல்ல ஊக்கமான கண்ணா வாங்கும். இந்த கண்ணு இந்த ஊக்கத்தை நீங்க போய் தோட்டத்தில் வச்சிருக்க நீ செலவு பண்ணணும். அது இல்லாமல் அதில் அதில் நிறைய பிரச்சனை இருக்கு. அப்போ இந்த அளவு ஊக்கமான நல்ல தரமான கண்ணை நம்ம உங்களுக்கு கொடுத்தோம்னா நீங்க அழகா அந்த கண்ணை வந்து உயிர் பழைக்க வச்சு நல்ல மகசூல் பெற பெற உங்களால் வைக்க முடியும். அப்போ எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் தரமான கண்ணுகளை வாங்கி வைக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் விவசாயிகளுக்கு இருக்கணும். எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நடவு அப்படின்னு போயிட்டீங்கன்னா பதினஞ்சுக்கு பதினஞ்சு அடி இடைவெளியில் நடவு பண்ணணும். மினிமம் குறைந்தபட்ச இடைவெளி, அதிகபட்ச இடைவெளியா பதினெட்டுக்கு பதினெட்டு இடைவெளி இருக்கணுங்க எலுமிச்சையில. மிக அதிகபட்சம் இருபது இருபது இருக்கலாம். என்னங்க பாஞ்சு பாஞ்சு வருஷம் எப்படிங்க ஒன்றும் ஒட்டிக்குமானா? ஆமா ஒட்டிக்கும். எத்தனை வருஷத்துல ஒட்டும்? அது பத்தாம் வருஷத்துல டு பதினாம் வருஷம் தான் ஒட்டும். நமக்கு எலுமிச்சையில பதினஞ்சு வருஷம் தான் அதனுடைய நல்ல மகசூல் பருவம்னு சொல்றோம். அதிகபட்சம் பதினெட்டு வருடங்கள். ஆக நமக்கு அது போதுமானது. அதுக்கு அப்புறமே ஒரு பத்து வருஷம் ஆகும்போது இடையில ஒரு கண்ணு வச்சுட்டு நம்ம பழைய கண்ணை என்ன பண்ணலாம், பிடிங்கிக்கலாம், அல்லது வேற மாற்று பயிர்கள் பண்ணலாம். அப்ப எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் பதினெட்டுக்கு பதினெட்டு குறைந்தபட்ச இடைவெளி நீங்க கம்பல்சரி வைக்கணும்.
ஒரு ஏக்கர் அளவு பண்ணும் போது குழி அளவு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்றரை அடி மினிமமாக ஆழமும் ஒரு அடி அகலம் இருக்கணும். அடியோரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலை புண்ணாக்கி போடணும், வேப்ப புண்ணாக்கு போடணும், சைப்பர்மத்திலையும் ஒன் பாயிண்ட் ஃபைவ் டபுள் பொடி சொல்லக்கூடிய எருவு பொடி போடணும், மெகா பிளஸ் போடணும், குப்பை வேண்டாம். அது மட்டும் இல்லாம கன்றுகளை நடும்பொழுது எலுமிச்சை கன்றுகளை பொறுத்த வரைக்கும் வேர்க்கடை ஒரு வாய்ப்பு இருக்கிறனால இந்த எருவு பொடிங்கிறது கம்பல்சரி போடணும். இல்லை நான் ஆர்கானிக்கா பண்றேன் அப்படின்னா வேப்ப புண்ணாக்கு கம்பல்சரி போடணுங்க. எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நான் ஊடு பயிரா பண்ணிட்டேன்னா தென்னை மரத்துக்கு வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம். இல்லை எலுமிச்சைக்குள்ள ஊடு பயிர் அப்படின்னா கொய்யா தாராளமாக வைக்கலாம். எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் மெயின்டெனன்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நம்ம அறுபது நாளுக்கு ஒரு மருந்தோ அல்லது எழுபது நாளுக்கு ஒரு மருந்து அடிக்கணும். உங்களுக்கு கண்ணு கொடுப்பது மட்டும் நம்ம வேலையில கொடுத்து மூணு வருஷத்துக்கு அது மகசூலுங்கிறது நம்ம பொறுப்புங்க. மூணு வருஷமா பார்த்தீங்கன்னா மூணு வருஷத்துல உங்களுக்கு முதல் காப்பு வந்துடும். ஒரு காய்கிறது ஐம்பது டு அறுபது கிராம் காய்க்கும். ஒரு மரத்துக்கு ஆயிரத்தி நானூறு காய் வரைக்கும் கம்பல்சரி காய்க்கும். ஆயிரத்தி இரநூறுல இருந்து ஆயிரத்தி நானூறு கண் காய்கள் கேரண்டியா உங்களுக்கு ஒரு மரத்துக்கு காய்க்கும். எலுமிச்சையை பொறுத்த வரைக்கும் நமக்கு லாஸ் அந்த கண்ணு ஏற்படுத்தாது. அது தெய்வீகத்தன்மை வாய்ந்தது, நம்மளை ஒருபோது கைவிடாது. தென்னை மரத்து மாதிரியே அது எலுமிச்சை நீங்க நம்பி பயிர் பண்ணலாம். அதனால வளர்ச்சியே இருக்குமே தவிர்த்து ஒருபோது நமக்கு சோட போகாதுங்க. ஒரு ஏக்கர் எலுமிச்சை பண்ணீங்கன்னா தாராளமாக லோக்கல் மார்க்கெட்ல அளிக்க முடியும். எலுமிச்சை ரெண்டு ரக பிரதானமான ரகங்கள். ஒன்று balaji elumichai, இடைவேளை என்கிறது பதினெட்டுக்கு பதினெட்டு, பதினைந்துக்கு பதினைந்து, இருபதுக்கு இருபது, மூன்று இடைவேளை எது வேணா வைக்கலாம். எந்தெந்த மண்ணில் வளரும் அப்படின்னா ஏற்றமான மண்கள் அப்படிங்கிறது செம்மண்ணில் வளரும், களிமண்ணில் வளரும் வளரும். எதுல வளராது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உவர்ப்பு மண், ரொம்ப கல்கரிய சாயல்னு சொல்லக்கூடிய சுக்கா மண் இருந்தா அதுல தண்ணியும் உப்பா இருந்தா மட்டும்தான் சுமாரா வளரும். அதுலயும் பாலாஜி நீங்க வைக்கலாம். ரொம்ப உப்பு தண்ணிங்க வாயில வச்சா துப்பு துப்பணும், வைக்கவே முடியாது அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுல வளராதுங்க. அதெல்லாம் மீதி எல்லா தண்ணியிலும் வளரும், வறட்சியில வளரும், ஓப்பன் வெயில்ல வளரும். அப்படின்றத நல்லா காய்க்குமே ஒழிய இந்த நிழல்ல வச்சுன்னா ஒழுங்கா காய்க்காதுங்க. அதில் தென்னை மரத்தில் ஊடு பயிரா பண்றவங்க நாலு கன்றுக்கு ஒரு கன்று வைக்கணும். எல்லா டீல்ஸும் உங்க எலுமிச்சை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இருக்கிறவங்களுக்கு நிறைய சொல்லி தருவோம். வீடியோலாம் கம்மியாக சொல்றோம். இந்த நிறைய எலுமிச்சைங்கிற பெரிய சப்ஜெக்ட் வேணுங்கிறோம் தொடர்புன்னு நம்மகிட்ட பேசுங்க. மார்க்கெட் எலுமிச்சையும் பார்க்கலாம். மார்க்கெட் எலுமிச்சை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு காயினுடைய அளவுங்கிறது ரொம்ப பெருசா இருக்கும், திக்னஸ் வந்து ரொம்ப பெருசா இருக்கும், பழத்தோட தோல் வந்து கெட்டியா இருக்கும், புளிஞ்சினா சாறு கொஞ்சம் கம்மியா வளரும். இதுதான் இதுல பிரச்சனை. ஆனா ஒரு வருஷத்துலேயே காய்க்கு வந்துருங்க, எட்நூத்தி ஐம்பது தொள்ளாயிரம் காய் வரைக்கும் காய்க்கும். அப்போ இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு. அப்போ லோக்கல் அழிக்கிறது கஷ்டம். ஏன்னா காய் கொஞ்சம் முருகு மறைஞ்சு பெருசா இருக்கும், லோக்கல் அழிக்க முடியாது. ஆனா நீங்க இட கணக்கு விற்கும் போது ஒரு மார்க்கெட் விற்கும் போது வித்து போடலாம். அதே போல கோயிலுக்கு போறது மட்டும் தான் கொஞ்சம் கம்மியா போகும். ஏன்னா கோயிலும் போது காய் கொஞ்சம் அது மாதிரி காய் எடுக்க மாட்டாங்க. அப்படியே மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஏரியா, தொண்ணூறு சென்ட், எழுபது சென்ட், எண்பது சென்ட், ஒரு குட்டி ஏரியா, ஒரு நான் சின்ன இடத்துல வைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு மார்க்கெட் அருமையா இருக்கும். மார்க்கெட் கண்ணை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து கண்ணு பார்த்தீங்கன்னா இது மாதிரி அமைப்பில் இருக்கும். இதுவுமே கண்ணு உங்களுக்கு திக்னஸ் இருக்கும், நல்ல திக்னஸ்ல உங்களுக்கு கண்ணு வரும். கண்ணு வந்து ஹைட்டு கம்மியாக தான் இருக்கும் உங்களுக்கு, ஒன்றரை ரெண்டு அடி தான் இருக்கும். இது மரமே பார்த்தீங்கன்னா இவ்வளோதான், ஒரு அஞ்சு அடி ஆறு அடி தான் மரமே வளரும். அதிகபட்சம் அகலம் தான் ஜாஸ்தி வளரும், முள் இருக்காதுங்க.
கண்ணில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக முள் இருக்காது. முள் இருந்தால் பிடிக்க முடியாது. முள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இதில் முள் இருக்காது. காய் நல்லா பெரிய காயாக வளரும். மெயின்டெனன்ஸ் கம்மி. சின்ன ஏரியா ஒரு ஐம்பது சென்ட் வைக்கிறேன்னா தாராளமாக நீங்கள் மார்க்கெட் வைங்க, நல்லாயிருக்கும். எலுமிச்சை விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் ஒருபோதும் சோடை போகாது. நம்பி எலுமிச்சை வியாபாரம், எலுமிச்சை விவசாயம் நீங்கள் தாராளமாக பண்ணலாம். ஒரு பெரிய பணப்பயிரில் வ வரக்கூடிய லாபங்கள் எலுமிச்சையிலும் வளரும். மெயின்டெனன்ஸ் நாங்கள் சொல்லித்தரோம், எப்படி நடவு பண்ணணும்னு சொல்லித்தரோம், பராமரிப்பெல்லாம் சொல்லித்தரோம். ஏ டு இசட் எங்கள் பொருளை பார்த்துக்கிறோம். மூணு வருஷத்தில் மகசூல் பண்ணி கொடுக்குறோம். நம்மளை நம்பி வைங்க, தாராளமாக நல்லாயிருக்கும். கண்ணு வேணுங்கிற தொடர்பு நினைக்கக்கூடியவர்கள் விவசாயிகள் நல்ல தரமான கண்ணு வேணும் நம்பி பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்பிக்கையாக நீங்கள் கூப்பிடலாம். தொண்ணூற்றி மூணு நாற்பத்தி நாலு இருபது ஐயாயிரத்தி ஒன்று எண்பது பன்னெண்டு நாற்பத்தி ரெண்டு எண்பத்தெட்டு நாற்பத்தேழு நம்பர்கள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க கரூர் டு சேலம் ஹைவேல நம்ம வேளாண்மலைங்கிற ஊரில் என்கே தோட்டக்கலை பண்ண நம்மளுது. நான் இளங்கலை வேளாண் வேளாண்மை தான் படிச்சிருக்கேன், விவசாயம் தான் படிச்சிருக்கிறேன். தேனி அக்ரி காலேஜில் படித்தேன். அது இல்லாமல் பிஜி டிப்ளமோ லேண்ட்ஸ்கோப்பு அண்ணாமலையில் தோட்டக்கலையில் படித்தேன். படிச்சுட்டு என்னோடய பசங்க நிறைய பேர் பசங்களாம் ஹோம் ஜாப் இருக்காங்க, பெரிய பெரிய இடத்துல இருக்காங்க, ம மருந்து கம்பெனியில் இருக்கிறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. நான் விவசாயம் வந்தாச்சு. கிட்ட பன்னெண்டு ப பத்து வருஷம் விவசாயம் தான் பிரதான தொழிலாக விவசாயிகளை கண்ணு கொடுக்கறதா வேலையை பார்த்துட்டு இருக்கேன். மன திருப்தியாக பண்ணிட்டு இருக்கேன், நியாயமாக பண்ணுறேன், நம்பிக்கையாக பண்ணுறேன். தாராளமாக நல்ல குவாலிட்டி கொடுக்கணுங்கிறது எனக்கு அதில் நம்ம மனசில் வச்சுருப்பேன். அதில் நம்பி எடுங்க, நல்லா இருப்பீங்க. நன்றி, வணக்கம்.